அவமானங்களை புறங்கையால் ஒதுக்கி சாட்சியங்களை காட்சிப்படுத்து. அலட்சியப்படுத்தி அசாத்தியமாக்கு.
அலட்சியப்படுத்து. புலரத் தயங்கும் பொழுதும் வரலாம், அலட்சியப்படுத்து. தளரா மனதிலும் சலிப்பும் வரலாம், அலட்சியப்படுத்து. உயிரான நட்பிலும் பகையும் வரலாம், அலட்சியப்படுத்து. பயிரான பாசத்திலும் களையும் வரலாம், அலட்சியப்படுத்து. ஓடி உதவியதில் துரோகம் வரலாம், அலட்சியப்படுத்து. வாடியது கண்டு நகைப்பொலி வரலாம், அலட்சியப்படுத்து. வெற்றிகள் கண்டு பகையும் வரலாம், அலட்சியப்படுத்து. பற்றிய கரங்களில் பழுதும் வரலாம், அலட்சியப்படுத்து. வெள்ளை மனதுக்கும் ஏமாற்றம் வரலாம், அலட்சியப்படுத்து. முல்லை மனத்திற்கும் முடிவு வரலாம், அலட்சியப்படுத்து. எல்லாவற்றிற்கும் சலிப்பொன்று வரலாம், அலட்சியப்படுத்து. அலட்சியப்படுத்து, அலட்சியப்படுத்து. அள்ளிச் செல்ல ஏதுமில்லாத போது அத்தனை அவலங்களையும் அலட்சியப்படுத்து.